இந்த otg நான் வந்து olx தான் வாங்கினேன். இது ரேட் எவ்வளோன்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், டெம்பரே இது வந்து ஃபஸ்ட் இது ஆன் பண்ணுற சுவிட்சு zero ten twenty thirty forty fifty சிக்ஸ்டின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து டென் வச்சு அது ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு டென் வச்சுக்கலாம். அதாவது கேக் ப்ரிஃபர் பண்ணுறது, பீட்சா ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு டென் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபயர் மோடு பாருங்கள், ரெண்டு ராடும் ஆஃப் பண்ணியிருக்க மோடு இது. நெக்ஸ்ட் வந்து மேல் ராடு மட்டும் ஆன் ஆயிருக்கும். மேல் ராடு எதுக்குன்னா வந்து நம்ம வந்து எக்லெஸ் கேக் செய்யும் போது மேலே பிசு பிசுன்னு இருக்கும் அந்த எக்லெஸ் கேக்கு. அப்போ அந்த மேல் ராடை சேர்த்து ஆன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த பிசு பிசு தன்மை இருக்காது. கீழ் ராடு வந்து காமனாக நம்ம ஆன் பண்ணுறது, ஸ்டவ் ஆன் பண்ணுற மாதிரி கீழ் ராடு செலக்ட் பண்ணிக்கலாம். எது வேணுமோ அது மட்டும் நம்ம ஆன் பண்ணிக்கலாம் சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ராடுமே ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு ராடுமே வந்து இந்த எக்லெஸ் கேக் செய்யும் போது எக்லெஸ் கேக் பிசு பிசுன்னு இருக்கும். அப்போ ரெண்டு ராடுமே ஆன் பண்ணால் அந்த பிசு பிசு தன்மை இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா temperature hundred, one fifty, two hundred, next வந்து டூ ஃபிஃப்டி டிகிரி இருக்குது. இப்போ வந்து ஒன் ஒன் ஃபிஃப்டினா அப்படியே நார்மலி நம்ம வச்சுக்கலாம். One sixty, one seventy, one eighteen, one nineteen, two hundred சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேக் செய்கிறதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். One sixty, one seventy, one eighty degree தான் நம்மளுக்கு தேவைப்படும். பீட்சா அந்தமாதிரி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி, டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தேவைப்படும். நெக்ஸ்ட் இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி இப்படி எப்படி ஹீட் பண்ணணும்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பீட்சா பேஸ் உங்களுக்கு அந்த பிளேட் இருக்கும். அந்த பிளேட் யூஸ் பண்ணிக்கலாம் பீட்சா செய்கிறதுக்கு. கீழே கம்பி கம்பியாக இருக்குல்ல, நீங்கள் அது மேலே கூட இந்த பாருங்க, அது கம்பி கம்பியாக இருக்கலாம். இது மேலே பீட்சா வச்சு நீங்கள் பேக் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கே பாருங்கள், வா வந்து நான் வந்து டின்னு வச்சுருக்கேன். இப்போ டின்னு இப்படி தான் வச்சு யூஸ் பண்ணணும். மேலே ராடில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் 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 பிளேஸ் இருக்கு பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு. ரொம்ப அடியில் வச்சுன்னா பீஸா தீஞ்சிடும். நீங்கள் செகண்ட் ராட் நடுவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பீட்சா வச்ச கேக்லாம் தீயாமல் வரும். இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து pizza bake sorry cake bake பண்ணுற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா one fifty, one sixty, one seventy, one eighty, eighty, one seventy five, one eighty அந்த ரேஞ்சுக்கு வச்சுக்கலாம். ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து கேக் பேக் பண்ணுற மோடு. அப்போ டூ டூ ஹண்ட்ரட்லேருந்து two thirty, two forty, two fifty வந்து நீங்கள் பீட்சா பேக் பண்ணிக்கலாம் அந்த டெம்பரேச்சர் அந்த டைமிங்கில். ரெண்டுத்துக்குமே நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒன் எயிட்டியில் நான் கேக் பேக் பண்ணுறது எனக்கு வந்து கேக் எக் எக்லெஸ் கேக் செய்யணும்னா நீங்கள் டபுள் ராடு ஆன் பண்ணணும். எக் கேக் செய்யும் போது நீங்கள் ஒன் ராடு ஆன் பண்ணால் போதும், கீழ் ராட் மட்டும் ஆன் பண்ணணும். இப்போ டென் டென் மினிட்ஸ் இந்த மாதிரி ஆன் ஆகிடுச்சு பாருங்கள் சுவிட்ச். Temperature ten minutes pre heat பண்ணுறது. ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஃபார்ட்டி தேர்ட்டி உங்களுக்கு எவ்வளோ டெம் ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி செட் பண்ணி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த otg நான் வாங்கினதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட பெருசாக அமௌண்ட் இல்லை இது வாங்குறதுக்கு.
ஸோ என்கிட்ட இருக்கிற காசு வச்சு தான் நான் வாங்கினேன்.
otg பார்த்திங்கன்னா என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவ இதை வச்சு தான் வந்து என்னோடய ஃபுல் டே இதை வச்சு தான் பிளான் பண்ணுறேன், என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்னு சொல்லிட்டு. இது வாங்கிறதுக்கு முன்னாடி எனக்கு மூணு மாதம் டைம், ரொம்ப நாளாக வாங்கணும், two thousand five hundred thousand five hundred அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரேட் பார்த்து எனக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் நம்ம சும்மா இருக்கோம்ல, ஸோ பேக்கிங் பண்ணும்போது இதில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு. ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஓடிஜியில் தான் பண்ண முடியும் போல். பீட்சா, கேக்கு மற்ற இதெல்லாம் செட் ஆகலை. குக்கரில் அந்தளவுக்கு பண்ணலாம். பட் நான் கற்றுக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு otg தான் ஓகேவாக இருக்கும். எனக்கு கிடைக்கல. ஆனால் அப்புறமேட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டில் எனக்கு இது கிடச்சது. ரொம்ப சந்தோஷம். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். அப்போ நகையெல்லாம் வாங்கினா இவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த நகையை விடவே எனக்கு ரொம்ப இந்த இதை பார்க்கும்போது ரொம்ப அப்படியே கண் குளிர்ச்சியாக இருந்துச்சு. எனப்பா நம்ம வாங்கிட்டோம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு இந்த otg வாங்கும்போது. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி உங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் my video.